ஜூலை 12ல் நடைபெறும் குரூப் 4 தேர்வில் 3934 பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. வாங்கி படியுங்கள் சுராஸ் TNPSC group 4 guides. வெற்றி நிச்சயம். Also available at Amazon, Flipkart மற்றும் surabooks.com.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
மும்பையில் கடந்த 2008 நவம்பர் 26ல் கடல் வழியாக வந்த Pakistan பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் நூற்றுக்கணக்கானோர் பலியாகினர். ஏராளமானோர் காயமடைந்தனர். நாட்டையே உலுக்கிய இந்த தாக்குதலுக்கு Pakistan பயங்கரவாத அமைப்பான லஷ்கர்-இ- தொய்பா மூளையாக செயல்பட்டது தெரிந்தது. இதேபோல கடந்த 22ஆம் தேதி ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் பள்ளத்தாக்கில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கும் லஷ்கர்-இ- தொய்பாவின் நிழல் பிரிவான தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் பொறுப்பேற்றது. ஏற்கனவே Mumbai தாக்குதலில் இந்தியாவால் தேடப்படும் பயங்கரவாதியான லஷ்கர்-இ- தொய்பா தலைவர் Hafiz saeed தான் பஹல்காம் தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டது தெரியவந்தது. பஹல்காம் தாக்குதலுக்கு எந்நேரமும் பதிலடி கொடுக்கும் வகையில் இந்தியா தயாராகி வருவதால் எல்லையில் பதற்றம் நிலவுகிறது. பரபரப்பான இந்த சூழலில் Hafiz சயீத்தின் ஆடம்பர வாழ்க்கை வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. ஒரு பயங்கரவாதி பதுங்கியிருப்பதற்கான எந்த அறிகுறியும் இல்லாமல் மக்களோடு மக்களாக வசிப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. Pakistan இன் Lahore நகரில் மக்கள் நெருக்கடி அதிகமுள்ள பகுதியில் சொகுசு பங்களாவில் ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வது செயற்கைக்கோள் படத்தின் மூலம் தெரியவந்துள்ளது. மசூதி மற்றும் தனிப்பட்ட வசதிகளுடன் உருவாக்கப்பட்ட பூங்காவுக்கு இடையில் உள்ள பங்களாவில் Hafiz saeed Pakistan அரசின் 24 மணி நேர பாதுகாப்புடன் வாழ்வது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஹபீஸை பாதுகாக்க அவர்கள் நிறுத்தப்பட்டிருப்பதை அவரது தனிப்பட்ட பாதுகாப்பு பிரிவினரும் உறுதிப்படுத்தியுள்ளனர். அவருக்கு தாங்கள் அடைக்கலம் கொடுக்கவில்லை என Pakistan தொடர்ந்து மறுத்து வந்தது. பயங்கரவாத நிதியுதவிக்காக saeed சிறையில் இருப்பதாகவும் Pakistan கூறியதற்கு முரணாக இந்த விஷயம் வெளிவந்துள்ளது. Hafiz saeed ஆடம்பர பங்களாவில் பந்தாவாக வலம் வந்தது செயற்கைக்கோள் படம் மூலம் வெளியானது Pakistan உக்கு திருடனுக்கு தேள் கொட்டியது போல் ஆகிவிட்டது.